Taste Daily. Taste the Daily.
பொதுவாக வந்து என்னன்னா, இந்த மாதிரி ஒரு மரணங்கள், கொலை, இது கொலை தான், இது ஒரு மிகவும் கண்டி கண்டிக்கத்தக்க ஒரு ஒரு செயல். தமிழ்நாடு அரசு, காவல்துறை இரும்பு கரங்களோடு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறா வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமா கொஞ்சம் பேர் சரண்டர் ஆயிருக்கிறாங்க. பட் என்னன்னா, அந்த சரண்டர் ஆனவங்க வந்து உண்மையான குற்றவாளிகள் இல்லைங்கிற இல்லைங்கிற ஒரு கருத்து இப்போ பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா சில அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல முழு விசாரணை நடத்தி இதுக்கு காரணமான முக்கியமான குற்றவாளிகள் அது அரசியல் ரீதியான ஒரு வன்மத்தோடு செஞ்சிருக்கிறாங்களா, இல்ல தனிப்பட்ட பகையின் காரணமாக திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படு படுகொலை செய்யப்பட்டார்களாங்கிற விசாரணை மூலியமா தான் தெரியும். ஆனா கண்டிப்பா நம்முடைய காவல்துறை இது முழுமையான ஒரு நேர்மையான ஒரு விசாரணை கண்டிப்பா செய்வாங்கிற நம்பிக்கை இருக்கு. நீங்க பத்திரிகை நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நீங்க தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குங்கிறது. வன்முறை சம்பவங்கள் இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டுக்கு புதுசு கிடையாது. இது பல இது நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுக்கு காரணங்கள், இதுக்குண்டான அந்த சூழ்நிலைகள் இல்லாம இருக்கிறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு சரி, காவல்துறை சரி, வருங்காலங்கள்ல அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. அரசியல் சில அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்கும் உடனே அது வந்து தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் உடனே அது ஒரு வன்முறை பூமியா மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிற மாநிலங்கள், குறிப்பா எதிர்கட்சி பாஜகவுடைய சில தலைவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், குஜராத்ல நடக்கலையா? உத்தரப்பிரதேச இது போன்ற சம்பவங்கள் நாலு சம்பவம் தான். நீங்க நான் டெல்லியில் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு நான் டெல்லிக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற நாளேடுகள்ல டெய்லி இது போன்ற சம்பவங்கள் தான். குறிப்பா டெல்லியை சார்ந்த பக்கத்துல இருக்க யூபி மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அங்க பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல போன்ற இது போன்ற சம்பவங்கள் ரெகுலர் நடந்துட்டு இருக்கிறதா. ஆனா வந்து இதுல அரசியல் பார்க்காம என்னன்னா, பொதுவா வந்து இது போன்ற சம்பவங்கள் இது போன்ற சம்பவங்கள் ஈடுபடுறவங்களை வந்து கண்டிப்பா அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அதுல எந்த மாற்றம் கிடையாது, கருத்து மாற்றம் கிடையாது. அதே போல என்னன்னா, இன்னைக்கு அவரு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் பொறுத்த வரைக்கும் அவருடைய மறைவு மறைவு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு இழப்பு, பேரிழப்பு. அவர் சார்ந்த இயக்கம் பகுஜ பகுஜன் சமாஜ் பார்ட்டி, அந்த இயக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. இது போன்ற இன்னைக்கு ஒரு அர ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவர் அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு கொலைங்கிறது வந்து ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு. கண்டிப்பா இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்துல நடக்கக்கூடாதுக்கு வந்து அரசாங்கமும் சரி, காவல்துறையும் சரி, இதுக்கு இது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோளை நான் சொல்வேன். நான்
சார், தொடர்ச்சியா மக்கள்கிட்ட வந்து முதல்வர் பேசும்போது சட்டம் ஒழுங்குல சிறந்த மாநிலம், ஆஹ் நாங்க வந்து மிக சிறப்பா எந்த ஒரு கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியெல்லாம் நடத்துறோம்னு பேசுறாரு. இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து மக்கள்கிட்ட எந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை பிரதிபலிக்கும்?
நீங்க அதான் சொல்றல, இது ஒரு மரணம், இது ஒரு கொலைங்கிறது வந்து இதுல வந்து இதுல மாற்று கருத்து கிடையாது. இது வந்து ஒரு பயங்கரமான, அது குறிப்பா ஒரு அரசியல் கட்சி தலைவர் இதுல மரணிச்சுக்கிறது மரணிக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை உருவாக்கி இருக்கு இது. ஆனா வந்து என்னன்னா, இது வந்து தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலம், குறிப்பா பாஜக ஆளுகின்ற மாநிலங்களும் இது போன்ற சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, டெல்லியில இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அங்க நாளேடுகள்ல இது போன்ற சம்பவங்கள், பக்கத்துல இருக்க பாஜக ஆள்கின்ற யூபி மாநிலம் இது போன்ற சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இது எதாவது நீங்க ஒரு வளரும் நாடுகளை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ஒரு ஒரு இந்த மாதிரி கொலை, இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் பொறுத்த வரைக்கும் இரு இருக்கவே செய்யுது. அதை குறைக்க வேண்டியது வந்து ஆஹ் காவல்துறை சரி, அந்தந்த அரசாங்கங்கள். அது இந்த அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் இனியும் இது போன்ற சம்பவங்கள் வந்து நடக்காம இருக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்குங்கிறது என்னுடைய கருத்து.
சார், நாடாளுமன்றத்துல செங்கோல் பற்றி பேசின எம்பி சிவகுமாரன் பேசினதுக்கு வந்து எதிர்கட்சி கட்சிக்காரங்கன்னா விமர்சனம் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க.
சார், இப்ப பொதுமக்களே நிறைய
இல்ல, அதாவது செங்கோல் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கருத்து, மதிமுகவின் கருத்து பொறுத்த வரைக்கும் செங்கோல் வந்து ஒரு ஒரு அரசு அரசாட்சி மாத்திரம் அது குறிப்பிடுறது கிடையாது. It's symbol of righteousness, it is symbol of virtuousness சொல்லுவாங்க. அதாவது ஒரு அறநெறிய ஒரு ஒரு அற அறநெறியோடு ஒரு செயல்பட வேண்டிய ஒரு ஒரு அரசையும் அது செங்கோல் குறிக்கும். அதனால வந்து செங்கோல் பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு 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 கலாச்சாரத்தை பிரதிபலிக்குங்கிற ஒரு இதுதான். அதுல வந்து பல மாறு மாறுபட்ட கருத்துகள் இருக்கு. அதனால வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் செங்கோலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆஹ் அது வந்து ஒரு ஒரு மன்னராட்சி மாத்திரம் கிடையாது, ஒரு நல்லாட்சியை ஒரு அறநெறியோடு ஒரு செயல்படுகின்ற ஒரு அரசாங்கத்தை அது குறி குறிப்பிடும். அதான் எங்களுடைய கருத்து, அது என்னுடைய கருத்து இதுதான்.
சார், பூரண மதுவிலக்கு சாத்தியம் இல்லைன்னு கூட்டணி கட்சிகளே நிறைய சொல்றாங்க. அதுக்கு பதிலா கள்ளுக்கடைகளை கூட திறக்கலாம்னு சொல்லி சில காங்கிரஸ் கட்சிகளே சொல்றாங்க. நீங்க முழுமையா வந்து பூரண மதுவிலக்கு தான் வேணும்னு நினைக்கிறீங்க. இப்ப இந்த சூழ்நிலை, இந்த கள்ளச்சாராய பிரச்சனைக்கு அப்புறம், விஷச்சாராய பிரச்சனைக்கு அப்புறம் உங்களோட மனநிலை என்ன இருக்கு? இதை எந்த அளவுக்கு அழுத்த அழுத்தம் கொடுக்குறீங்க?
மதிமுகவோட நிலைப்பாடு வந்து என்றைக்குமே பூர்ண மதுவிலக்கு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையில என்ன சொல்றேன்னா, பூர்ண மதுவிலக்கு இருக்கிற குஜராத்லயும் சரி, அங்க பிறன ஆஹ் உத்தரப்பிரதேஷ்லயும் சரி, அங்கேயும் பொறுத்தவரைக்கும் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துட்டு தான் இருக்கு, அங்கேயும் நடந்துட்டு தான் இருக்கு. இது வந்து என்னன்னா, நான் வந்து பல முறை நான் அதை சொல்லியிருக்கேன், பத்திரிகையாளர் சந்தி சந்திப்புல ஒரு கருத்து மட்டும் நான் சொல்றேன். நான் பூர்ண மதுவிலக்கு எல்லாம் இருக்கட்டும், அந்த விழிப்புணர்வு மக்கள் கிட்ட இருக்கணும். இப்ப எங்க உதாரணம், எங்க கலிங்கப்பட்டி கிராமத்தை தான் உதாரணம் சொல்லுவேன் நான். எங்க கிராமத்துல பொறுத்த வரைக்கும் சில ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைய தமிழக அரசு அப்ப மதுக்கடை எங்க கிராமத்துல திறக்குன்னு சொல்லும் போது எங்களுடைய ஊர் மக்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி கலிங்கப்பட்டிக்கு மதுக்கடை கூடாதுங்கிற சொல்லி எங்களுடைய தலைவர் வைகோடைய தலைமையில அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டமா நடத்தி, அது பிறகு ஒரு சட்டமன்ற போராட்டமா போய் சட்ட ரீதியான ஒரு போராட்டமா போய் கிட்டத்தட்ட அன்னைக்கு உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் கூட தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் என்னன்னா, அந்த கிராமத்தை பொறுத்தவரை ஒரு பகுதியை சார்ந்த மக்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க அதுல விருப்பம் இல்லைன்னா மதுக்கடை அங்க கூடாது. குறிப்பா அங்க இருக்க உள்ளாட்சி அமைப்புகள் அதுல ஒரு முடிவெடுத்தானா தமிழக அரசாங்கமே நினைச்சாலுமே அங்க கடையை கொண்டு வர முடியாதுங்கிற ஒரு சட்ட இதெல்லாம் இருக்கு நடைமுறையில. இதுங்க நாங்க நாங்க மதிமுக பொறுத்த வரைக்கும் நாங்க கொண்டு வந்திருக்கிறதா. அதனால நான் என்ன சொல்றேன்னா, பொதுவா தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, பூர்ண மதுவிலக்கா இருக்கட்டும், கள்ளச்சாராய மரணங்களா இருக்கட்டும், இந்த விழிப்புணர்வு மக்கள் கிட்ட தான் இருக்கணும். மது வந்து யாருமே கட்டாயப்படுத்தி குடிக்க சொல்றது கிடையாது. அதே வேளையில வந்து என்னன்னா, இது இது மது பூர்ண மதுவிலக்கு அரசாங்கம் அமல்படுத்துறதா எங்களுடைய இது கொண்டு வரணும். ஆனா அதே வேளையில மக்கள் கிட்ட இந்த விழிப்புணர்வு. நீங்க மதுவையோ மதுக்கடைகளையோ மக்கள் புறக்கணிக்கும் பொழுது மது உண்டா மதுவுக்கு உண்டான முடிவு அது இயற்கையா வந்துடும் வந்தது. அது நீங்க அரசாங்கம் மாத்திரம் கிடையாது, அரசாங்கமோ அதிகாரிகள் மாத்திரம் கிடையாது. இந்த மாற்று சிந்தனை, இந்த மாற்றம் மக்கள் கிட்ட இருந்து வரணுங்கிறது என்னுடைய நீண்ட கால ஒரு ஒரு கோரிக்கையை நான் சொல்வேன். நான்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதிமுக வந்து முழுமையா வந்து திமுக வந்து பல இதை கையாளுவாங்க, அதனாலதான் நாங்க வந்து புறக்கணிக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நான் ஏற்கனவே பல தடவை சொன்ன மாதிரி எம்ஜிஆர் கண்ட ஒரு இயக்கம், அதுவும் ஒரு திராவிட இயக்கம். அவங்க வந்து என்னன்னா இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்க கூடாது. அவங்க அதிமுக புறக்கணிக்கிறத பொறுத்த வரைக்கும் மதவாத சக்திகள் பாஜக தமிழ்நாட்டுல வேறுன்றதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்குது. அவங்க திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் சொல்லுவேன் நான். இன்னொரு திராவிட இயக்கம் தான் இருக்கணும். இதுல வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து நீங்க மதவாத ஒரு சக்திகளுக்கு ஒரு வாய்ப்பை வந்து ஒரு கொடுத்திருக்கிறதா நான் நான் நினைக்கிறேன். நான்
சார், இப்ப ரொம்ப காலமா என்ன, நீங்க திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தீங்க.
சார், மூணு கிரிமினல் சட்டம்
ரொம்ப காலமா என்னன்னா சென்னைக்கு அடுத்தபடியா ஒரு தலைநகரம் தேவை அப்படின்றது ஒரு பரவலான ஒரு கோரிக்கையா அமைதியா இருக்குது. அதுக்கு எதுவும்
இல்ல அதுல வந்து எனக்கு என்னன்னா இப்போ சென்னைக்கு மாற்று வந்து ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டலா வந்து ஒரு மாற்று தலை இதாவது தலைநகரமா கொண்டு வரது வந்து திருச்சி கொண்டு வர்றது நல்ல விஷயம் தான் பாக்குறேன் நான். இது அந்த காலத்துல எம்ஜிஆர் வந்து அவர் புரட்சி தலைவர் வந்து அதை அவர் சொல்லி சொன்ன பரிசீலிச்சாரு, பட் அதை கொண்டு வர முடியல. ஆனா அப்படி ஒரு முடிவு அரசாங்கத்துல கண்டிப்பா துரை வைகோ வந்து நான் வரவேற்பு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நீங்க சென்னையுடைய ஜனத்தொகையும் சரி, அங்க இன்னைக்கு ஜனத்தொகை பெருக்கம், பல்வேறு பிரச்சனை சென்னை இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டலா கேபிட்டலா நீங்க திருச்சியை கொண்டு வந்தீங்கன்னா நீங்க ஜனத்தொகையை பொறுத்த வரைக்கும் சரி பல்வேறு பிரச்சனைகள் கொண்டா இன்னும் ஜனங்களுக்கு வந்து திருச்சி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுடைய மைய மைய பகு பகுதியா இருக்கு. சோ ஜனங்களுக்கு எல்லாருக்கும் பொறுத்த வரைக்கும் அந்த அந்த திருச்சிக்கு வந்துட்டு போறதுக்கு பல இது தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கும் அது கண்டிப்பா அது வந்து நல்லதுன்னு நான் சொல்லுவேன். நான்
இல்ல, இது சம்பந்தமா முதல்வர்கிட்ட எதுவும் பேசுறீங்களா, கோரிக்கை வைப்பீங்களா?
என்ன நான் இப்போதான் வந்திருக்கேங்க. நான் ஒரு நான்கு அதாவது அரசியலுக்கு வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து நான்கு வருஷம் தான் ஆகுது. நிறைய விஷயங்களை கத்துக்க வேண்டியது இருக்கு. நீங்க சொல்ற விஷயம் பொறுத்த வரைக்கும் புதிதல்ல. அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரே பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு ப்ரொபோசல் தான் அது. இன்னைக்கு வந்து சென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கன்ஜஸ்டட் சிட்டி அது. இன்னைக்கு நாட்கு நாலாவது வருஷம் ஆக ஆக ஜனத்தொகை பெருகிட்டு தான் இருக்கு. பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. திருச்சியை வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபிட்டலா கொண்டு வரும்போது தமிழ்நாட்டுக்கு நல்லது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது சொல்ல கண்டிப்பா நீங்க பத்திரிகையில உங்களுடைய இது பொறுத்த வரைக்கும் இது நினைவூட்டல் தான். இவங்க நல்ல விஷயத்தையும் நினைவூட்டி இருக்கிறேன், கண்டிப்பா நான் கொண்டு போவேன். நான்
இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் வந்து விலை கம்மியானால வாங்கி குடிச்சு நிறைய பேர் இறந்தாங்கன்னு சொல்றாங்க. தமிழக அரசுக்கு உங்களோட கட்சி, உங்க மதிமுக சார்பில் வந்தீங்கன்னா பூரண மதுவிலக்கு வேணும்னு நீங்க உங்களுக்கு கோரிக்கை வச்சிருக்கீங்க. ஆனா தமிழக அரசு அக்டோபர் மாசத்துல இருந்து தொண்ணூறு எம்எல் மதுபானம் வந்து கம்மியான விலையில கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்காங்க. அதுக்கு நீங்க உங்களோட கருத்து எப்படி?
அதாவது அதாவது நாங்க பலமுறை பல தடவை நாங்க இந்த அரசாங்கத்துக்கு வந்து பூர்ண மதுவிலக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வந்து படிப்படியா வந்து மதுக்கடையில குறைக்கிறதா சொல்லியிருக்கிறோம் நாங்க. அதே இன்னொன்னு சொல்றேன், இப்பயே மறுபடியும் சொல்றேன் நான், மதுங்கிறது வந்து மதுவுடைய மது அரக்கன், மதுனால வர தீமைகளை வந்து நம்ம நம்ம அதை குறைக்கணும், தமிழ்நாடு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க மக்கள்கிட்ட இருந்து அந்த மாற்றம் வரணும். இதுல நீங்க மற்ற இதுக்குள்ள நான் போக விரும்பல. நான்
சார், மத்திய அரசு
அதுக்காக நீங்க எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா?
மூணு கிரிமினல் சட்டம்
இல்ல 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 இல்லைங்க, அதாவது சொல்றேன்ல, தொடர்ந்து நாங்க வலியுறுத்திட்டு இருக்கோம். ஜன அரசாங்கிட்ட சொல்லியிருக்காரு, அரசாங்கிட்ட சொல்லிட்டு தான் வரோம். எங்க இயக்கத்தலைவர் பல முறை இதை வந்து நம்முடைய முதலமைச்சர் நினைவூட்டிட்டு தான் இருக்கிறாரு. அதனால வந்து அதுல இங்க மாற்று கருத்து கிடையாது.
சார், மத்திய அரசு மூணு கிரிமினல் சட்டம் கொண்டு வந்து அது நடைமுறைக்கு வந்திருக்கு. அந்த நடைமுறையை எதிர்த்து இந்த சட்ட நடைமுறை எதிர்த்து வந்து பல கட்சிகள் வந்து போராட்டம் அறிவிச்சுட்டு இருக்காங்க.
வழக்கறிஞர்கள் போராட்டம்.
மதிமுக சார்பாக வந்துட்டு எதுவும் போராட்டங்கள் நடைபெறும்?
வழக்கறிஞர்களும் போராட்டம்.
இல்ல, கண்டிப்பா எங்களுடைய வழக்கறிஞர்கள் சார்பா இது இது சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த புதிய இந்த குற்றவியல் சட்டங்களை பொறுத்து மாற்றம் பொறுத்த வரைக்கும் அது இந்திய ஒரு ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரானதான் பாக்குறோம், இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானதான் பாக்குறோம். இன்னொன்னு என்னன்னா, இந்திய அரசியல் சாசன சட்டத்துப்படி ஆங்கில மொழியில தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நமக்கு யாரும் அது அது நான் வந்து ஷார்ட் ஃபார்ம் தான் வச்சிருக்கிறேன். பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ். இப்படிதான் என்னால சொல்ல முடியுமே தவிர என்னோட முழுவா அந்த விரிவாக்கம் கூட எனக்கு சொல்ல படிச்சு எனக்கே அந்த கஷ்டம் இருக்கும்போது சாதாரண ஜனங்கள் அந்த புதிய சட்டங்கள் எப்படி சொல்ல முடியும்? அதாவது அந்த மூன்று சட்டங்கள் குற்றவியல் சட்டங்கள் பொறுத்த வரைக்கும் எளிய மக்கள் சாதாரண ஜனங்கள் புரியுற மாதிரி இருக்கணும். நீங்க அந்த சட்டத்தோட பேரே வாயில வர மாட்டீங்க. சமஸ்கிருதம் கலந்த ஒரு இந்தியில வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சட்டங்கள் இதே நமக்கு புரிய மாட்டேங்க, வாய்க்கு வர மாட்டேங்க. அது இல்லாம அந்த சட்டம் புதிய சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து படிப்படியா நீங்க சட்ட நிபுணர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இவங்க கிட்ட பேசி எதிர்கட்சிகள் பேசி அவங்க இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். நூத்தி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த நேரத்துல வந்து யார்கிட்டையும் கலந்து ஆலோசிக்காம இந்த சட்டத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. அவங்க இப்பயுமே நாடாளுமன்றத்துல நாங்க இந்திய கூட்டணி சார்ந்த இயக்கங்கள் என்ன சொல்லியிருக்கேன்னா, கண்டிப்பா இதை நீங்க அமலுக்கு கொண்டு வராதீங்க, இது இதுல ஒரு ஆய்வு செய்யணும், இதுல நீங்க சட்ட நிபுணர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள். இன்னொன்னு என்னன்னா, இந்த சட்டம் திடீர்னு இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கு சரி அல்லது அல்லது சட்ட வல்லுநர்களுக்கு அவங்களுக்கே பலது புரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது இந்த சட்டம் கொண்டு வரும்போது நிறைய பிரச்சனை இருக்கு. நீங்க சட்டம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் என்னன்னா ஒரு ஒரு பிரீதிங் ஸ்பேஸ் வேணும். அது இல்லாம திடீர்னு அந்த சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்திருக்காங்க. இது வந்து இது நாட்டு மக்களுக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது, சாதாரண மக்களுக்கு எதிரான ஒரு இதுதான் மாற்றம் தான் சொல்லுவேன் நான்.
முல்லை முல்லை பெரியார் அணைக்காண்டி பல்வேறு போராட்டங்கள் நடத்துறீங்க. இப்ப பேபி டேம்ல வந்து அந்த மரம் அதெல்லாம் வந்து சீரமைக்கிறக்காண்டி பல்வேறு இது வந்து இருக்கு. ஆனா கேரள அரசு வந்து ஒத்துழைக்கல.
கேரள அரசு பொறுத்த வரைக்கும் இந்த முல்லை பெரியார்ல அவங்ககிட்ட நியாயத்தை எதிர்பார்க்க முடியாதுங்க. நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. அங்க இருக்கிற ஜனங்களுக்கு சரி, அங்க இருக்கிற வந்து ஒரு தவறான ஒரு பிரச்சாரம், அதாவது தமிழ்நாட்டுடைய நம்மளுடைய அரசோட நிலைப்பாடும் சரி, இந்த முல்லை பெரியார் பொறுத்த வரைக்கும் அந்த அணையை வந்து அவங்க முற்றிலுமா வந்து இது பண்ணிட்டு அவங்க வந்து என்னன்னா அவங்க மக்களுக்கு கிட்ட வந்து தவறான பிரச்சாரம் என்னன்னா, இந்த அணையினால நம்ம கேரள மக்களுக்கு இந்த பெரிய ஆபத்து இருக்கு, உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு ஒரு ஒரு பீதியை உருவாக்கி இருக்கிறாங்க. அதை வந்து என்னன்னா அந்த அதை ஒரு அரசியல் ஆக்கிட்டாங்க அங்க. இதை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட ஒரு நியாயமான இது வந்து நீங்க அங்க இருக்க கேரள அரசு கிட்ட அங்க இருக்க அரசியல் இயக்கம் கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஏற்கனவே இதுக்கு உண்டான தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி அவங்க நடந்துக்கிறது கிடையாது. இது வந்து தமிழக அரசு ஏற்கனவே முறையிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா இதுல ஒரு நியாயம் கிடைக்கும் நாங்க எதிர்பார்க்கிறோம். நாங்க நன்றி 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 நன்றி
நன்றி.
நீங்க மதுரை யார்?
நன்றி.
Taste Daily. Taste the Daily.